ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஜூன் நாலு Israel ஓட எல்லையில Arab நாடுகளான egypt, ஜோர்தான், ஈராக் மற்றும் சிரியா தங்களது இராணுவத்தை, அதாவது ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் படை வீரர்கள் சுற்றி வளைத்தனர். சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு யுத்த டாங்கிகள் அதிக சத்தத்துடன் Israel ஓட எல்லைக்குள்ள நுழைய முயற்சி கொண்டிருந்தனர். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது யுத்த விமானங்கள் egypt மற்றும் ஜோர்தானுடைய எல்லையில சக்தி வாய்ந்த குண்டுகளுடன் நின்று கொண்டிருந்தனர். இவை அனைத்தும் Israel ஓட மீது விழுந்தா அந்த நாடே இருக்காது அப்படிங்கிற அச்சத்துல உலகமே அதை உற்று நோக்கி பார்த்து கொண்டிருந்தது. Arab நாடுகளின் எதிர்பார்த்தது Israel உலக வரைபடத்திலே இருக்கக்கூடாது என்பதுதான். ஆனால் நடந்தது வேறு விதம். நாசர் Arab படைகளை தலைமையேற்று நடத்தினார். Israel உக்கு வேறு வழி இல்ல, டிஃபென்ஸுக்கு என்ன செய்யணுமோ அந்த முயற்சிகளை எடுத்தனர். எகிப்தின் படைபலம் Israel ஐ விட அதிகம். Israel முன்னேறி தாக்கும் டெக்னிக்கை யூஸ் பண்ணினாங்க. ஜூன் அஞ்சு காலை ஏழு நாற்பத்தி அஞ்சு மணி அளவில் Israel இன் விமானப்படை egypt, ஜோர்டான் மற்றும் சிரியாவில உள்ள நுழைஞ்சு அவங்க தளங்கள்ல இருக்கிற விமானப்படை மீது தாக்குதல் நடத்தினர். இந்த ஆபரேஷனுக்கு Israel ஆபரேஷன் போக்கஸ் சொல்லி பேர் வச்சாங்க. இஸ்ரேலிய விமானப்படை சோவியத்தோட மைக் ரக சண்டை விமானங்கள் உட்பட அனைத்தையும் அழிச்சு விட்டு மிக குறைந்த நேரத்துல திரும்பவும் Israel உக்கு திரும்பணும் அப்படிங்கிற கமெண்ட் தான் அவங்களுக்கு இருந்துச்சு. அவங்க அதை ஃபாலோ பண்ணாங்க. விரைந்து தளத்துக்கு வந்த விமானங்கள் அங்க வந்து எரிபொருளெல்லாம் நிரப்பிட்டு திரும்ப விமானத்துல ஏதேனும் பழுது இருக்குதா அப்படிங்கிறதையும் சரி பார்த்துட்டு திரும்பவும் உடனே டார்கெட்டுக்கு போகணும். இதுதான் அவங்களுடைய கோல். இதுக்கு அவங்க வெறும் எடுத்துக்கொண்ட நேரம் ஏழு நிமிடங்கள் தான். வானிலை எதிர்த்த எகிப்திய சீரிய விமானங்களை தாக்குதல் செய்து பின்னர் தரையில எகிப்தின் விமானத்தையும் அடித்து நொறுக்கின Israel இன் ஒரு செட்டு விமானப்படை. மற்றொரு செட்டு எதிரி நாடுகளின் விமான தளம், ஓடுபாதை, டாங்கிகள் மற்றும் அவர்கள் நாட்டிற்கு சென்று அதனுடைய அடித்தளத்தையே அவங்க அசைச்சு பார்த்தாங்க. சுமார் நான்கு மணி நேரம் தான் நடந்துச்சு இந்த நடவடிக்கைகள். ஆனா நானூத்தி ஐம்பது எதிரி நாட்டு விமானங்கள் சுக்குநூறாக நொறுங்கி போயின. இது ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். எகிப்தின் எல்லையான சீனாய் பாலைவனத்துல மூன்று இஸ்ரேலிய படைகள் தனது நாட்டுக்குள்ள எதிரிகள் வர காத்திருக்கிறாங்க. அதுதான் அந்த Arab படை. ஆனா அதை விட மூணு மடங்கு அதிகம்தான் Arab படை. Israel உடைய படை மிக குறைந்த நபர்கள் தான். சுமார் ஒரு லட்சம் எகிப்து படை வீரர்கள், ஆயிரத்தி நூறு கவச வாகனங்கள், தொள்ளாயிரத்தி ஐம்பது யுத்த டாங்கிகள், ஆயிரம் ஆட்லேரிகள், இது எல்லாம் Israel ஐ நோக்கி வருவதற்கு தயாராக இருந்தன. எகிப்தினோட படைக்கு அதோடைய தாக்குதலுக்கு காத்திருக்கலாமா இல்ல அவர்களை முந்தி தாக்கலாமா அப்படின்னு சொல்லி Israel பக்கத்துல ஒரு விமர்சனம் இருந்துச்சு. ஆனா இதை சற்றும் எதிர்பாராத எகிப்திய படைகள் கண்மூடித்தனமாக Israel வந்து அவர்களை தாக்கினார். சீனாய், Gaza பகுதிகளை Israel அந்த நேரத்துல கைப்பற்றுச்சு. இரவு பகலா இந்த சண்டை நடந்துச்சு. ஆறாம் தேதி Gaza வை Israel கைப்பற்றுச்சு. Gaza பகுதியில எகிப்திய தலைவர் மேஜர் ஜெனரல் அப்துல் முன்னா ஹுசைனி தோற்றுவிட்டதாக அவர் கையெழுத்து போட்டார்.
சீனாய் பகுதியில எகிப்தியரின் ஆயுத கிடங்கு மற்றும் கம்யூனிகேஷன் வர போர்ட் எல்லாத்தையும் அழிச்சது Israel. ஏழாம் தேதி காலை ஆர்ட்லரி தாக்குதலால் சீனாய் பகுதியை கைப்பற்றியது Israel படை. ஃப்ரண்ட்ல இருந்து வருதா, பேக்ல இருந்து வருதா, சைட்ல இருந்து வருதா, எங்கிட்ட இருந்து வருதுன்னே தெரியாம எகிப்திய படை பின்வாங்குச்சு. அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. எகிப்தின் ஏழு டிவிஷன் படைகள் சுமார் எழுபதாயிரம் படை வீரர்கள் தெரிச்சு ஓடிய காட்சிகளை முழு உலகமே உற்று பார்த்துச்சு. ஜெருசலேம் ஜோர்டானுடைய கட்டுப்பாட்டுல இருந்துச்சு. இது முக்கியமான ஒரு இடம். ஏன்னா இது கிறிஸ்தவர்கள், யூதர்கள் மற்றும் இஸ்லாமியர்களுக்கு இது ஒரு முக்கியமான இடம். இங்கு அவங்க புனித ஸ்தலம் இருக்கிறதா எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இங்கு Israel பீரங்கி தாக்குதல் நடத்தி ஜெருசலேம்ல நுழைஞ்சிச்சு. Israel இன் யுத்த விமானமும் ஜெருசலேமுக்கு வந்து தரைப்படைக்கு உதவி செஞ்சுச்சு. ஜெருசலேம் Israel ஓட கட்டுப்பாட்டுக்குள்ள முழுசும் வந்துச்சு. Israel படை ஜோர்டான் படைக்கு யூனிஃபார்ம் அணிய கூட டைம் கொடுக்கல. அதற்குள்ள ஜெருசலேம் Israel உடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துச்சு. யூதர்கள் பல நூற்றாண்டுகளாக எதிர்பார்த்திருந்த தங்களுடைய ஜெருசலேம் தேவாலயத்துடைய சுவர், அதாவது இப்ப இருக்கிற வெயிலிங் வால்னு சொல்லுவாங்க, அதாவது புலம்பலின் சுவர், அந்த புலம்பலின் சுவர் அவருடைய கட்டுப்பாட்டுக்கு வந்துச்சு. இதை முடிச்சதுக்கு அப்புறம் இஸ்ரேலிய படைகள் வெஸ்ட் பேங்கை நோக்கி போனாங்க. அங்க போறப்ப அது ஒரு பெரிய சவாலாக இருந்துச்சு. ஏன்னா ஜோர்டான் படை அவங்களோட பயங்கர ஆக்ரோஷமா இருந்தாங்க. சில இழப்புகள் அங்க Israel உக்கு ஏற்பட்டுச்சு. இறுதியில வெஸ்ட் பேங்கையும் Israel தனது கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துச்சு. ஜோர்டானுடைய மன்னர் ஹுசைன் தனது குரல் ததும்ப தனது தோல்வியை ஒப்புக்கொண்டார். இது அரபு உலகில ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு. பின்னர் Israel கோலன் ஹைட்ஸை கைப்பற்ற தனது பீரங்கு படைகளையும் அனுப்புச்சு. அதையும் கைப்பற்றுச்சு. வெறும் ஆறு நாட்களே நடந்த இந்த யுத்தத்துல Israel வெற்றி பெற்றது. சிறிய நாடான Israel எப்படி வெற்றி பெற்றுச்சு? கோலன் குன்றுகள்ல இருந்த சிறிய படைகள் தனது உடைமைகளை எல்லாம் விட்டுட்டு ஓடி போனாங்க. சீரியர்கள் தோற்று போய் ஓடுனாங்க. ஆறு நாள் யுத்தத்தை குறித்து ஆய்வாளர்கள் சொல்வது என்னன்னா, இது ஒரு அதிசயம்தான், எந்த நாடுமே இப்படி ஜெயிக்க முடியாது, எங்க இங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி ஆய்வாளர்களை ஆராய்ச்சி பண்ற அளவுக்கு ஒரு பெரிய யுத்தம் தான் இது. யூதர்கள் அவங்க வழிபடுற யெகோவா தேவன் அவங்களுக்கு உதவி செஞ்சாங்க அப்படிங்கிறது பலருடைய கருத்து. ஏன்னா இந்த இடத்துல திடீரென்று இஸ்ரேலிய வீரர்கள் பலர் வந்து சொல்ற அஹ் அறிவிப்பு என்னன்னா, அவர்கள் போருக்கு போகும்போது தரையில பாத்தீங்கன்னா திடீர்னு புயல் வந்துச்சாம். கீழே நிறைய கன்னி வெடிகள் வச்சிருந்தாங்களாம் கன்னி வெடிகள் வச்சிருந்தாங்களாம். அந்த கன்னி வெடிகளை பார்த்த உடனே தங்க கடவுள் தான் தங்களை காப்பாத்தினாரு அப்படின்னு சொல்லி யூதர்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. அதே போல திடீரென்று ரெண்டு இஸ்ரேலிய படை வீரர்கள் வானத்திலிருந்து தெரியாம பாராசூட் மூலியமா கீழே இறங்குறப்ப அங்க பீரங்கி படைகள் நின்னுட்டு இருந்துச்சு. எகிப்துடைய பீரங்கி படையில இருந்த வீரர்கள் அவர்களை பாக்குறப்ப அவங்க பீரங்கி படைகள் இருந்த அந்த எகிப்தியர்கள் எல்லாரும் கைகளை தூக்கி நின்றுட்டு இருந்தாங்க. சுமார் பதிமூணுக்கும் அதிகமான பீரங்கி வீரர் வீரர்கள் தங்களது கைகளை தூக்கிட்டு நிக்கிறாங்களேன்னு சொல்லி இஸ்ரேலிய வீரர்கள் ரெண்டு பேரும் ஆச்சரியமா பாக்குறாங்க. பின்னர் அவங்க கிட்ட கேட்கிறப்ப அவங்க சொன்னாங்க, திடீரென என்னன்னு தெரியல, எங்க கை கால் எல்லாமே செயலிழந்து போச்சு, எங்க எங்களால ஒரு ஸ்டெப்பு கூட முன்னாடி எடுத்து வைக்க முடியல அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அப்புறம் இன்னொரு கூட்டம் சொல்றாங்க, இந்த Israel உடைய படையில திடீரென பார்த்தீங்கன்னா நிறைய தேனீக்கள் வந்ததாகவும் அங்க இருந்து தேனீக்களை பார்த்து திரும்பி ஓடுனதாகவும் எகிப்திய படைகள் சொல்றாங்க. எ- எதுவோ எப்படியோ, ஆனால் சிறிய தேசமான Israel ஆறு நாள் யுத்தத்துல வெற்றி பெற்று பல பகுதிகளை தன் தன்னகத்தை கையகப்படுத்தியது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. பாய்.